திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள அமராவதி நகரில் மத்திய பாதுகாப்புத் துறையின் கீழ் இருந்து சைனிக் ராணுவ பயிற்சி பள்ளி செயல்பட்டு வருகின்றது. இந்த பள்ளியில் 63வது ஆண்டு விழா மற்றும் பாசிங் அவுட் எனப்படும் இறுதி அணிவகுப்பு விழா இன்று மேஜர் ஸ்ரீ ராம்குமார் ட்ரில் சதுக்கத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருந்த நிலையில் மாணவர்கள் இறுதி அணிவகுப்பு 8:30 மணிக்கு என அறிவிக்கப்பட்ட போதிலும் 9 மணிக்கு மேல் பொள்ளாச்சி எம்பி வந்ததால் அரை மணி நேரம் மைதானத்தில் மாணவர்கள் வெயிலில் நிற்க வேண்டிய நிலை இருந்தது. இதற்கு பல்வேறு மாநிலங்களில் இருந்து வருகை தந்த பெற்றோர்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. பின்னர் ராணுவ பயிற்சி பள்ளியில் 63வது ஆண்டு விழா 12ஆம் வகுப்பு மாணவர்களின் பாசிங் அவுட் எனப்படும் இறுதி அணிவகுப்பை பொள்ளாச்சி எம்பி ஈஸ்வரசாமி ஏற்றுக்கொண்டார். பின்னர் பொள்ளாச்சி எம்பி பேசுகையில்,
தேசத்தை காக்கக்கூடிய வீரர்கள் அங்கே நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை நேரடியாக கண்டுகளித்ததை போன்ற உணர்வு உங்களை சந்திக்கும் போது பெறுகின்றோம். நான் மட்டுமல்ல, மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களாக இருக்கட்டும், உங்களது பெற்றோர்களாக இருக்கட்டும், அனைவரும் பூரிப்படைந்திருப்பார்கள்.